வணக்கம் நண்பர்களே. பஹல்காமிலே தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலிலே நம்முடைய இருபத்தெட்டு சுற்றுலா பயணிகள் பலியானது மிகப்பெரிய சோகம். அதற்கு பதிலடியாக நம்முடைய இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரிலே பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலும் உள்ள ஒன்பது முகாம்களை துல்லிய தாக்குதல் மூலம் தாக்கி அழித்துள்ளதாக அழித்து ஒழித்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதற்கு நம்முடைய இந்திய இராணுவத்திற்கு, குறிப்பாக இந்திய விமானப்படைக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் கொள்வோம். ஒரு இந்திய குடிமக்களாக நம்முடைய பாராட்டுகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னால் நம்மை பாதுகாக்க வேண்டியது இந்திய இராணுவத்தின் கடமை. அதை வந்து அவங்க சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. இதை தாண்டி இதிலே இந்திய அரசை நோக்கி கேள்வி கேட்க சில விஷயங்கள் உள்ளன. ஏன்னா சில தெளிவுகள் கிடைக்க வேண்டியிருக்கிறது. பஹல்காமிலே நம்முடைய மக்கள் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய போது அங்கே பாதுகாப்புக்கு யாருமே, பாதுகாப்பு படை வீரர்கள் யாருமே இல்லை. அதே மாதிரி உடனடியாக முதலுதவி செய்வதற்கான வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறது. அங்கிருந்த மக்கள் தான், காஷ்மீர் மக்கள் தான் அந்த முதலுதவியும் செய்திருக்கிறார்கள். அந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்றக்கூடிய முயற்சியிலும் தீவிரவாதிகளோடு போராடுவதிலும் மக்கள் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படி பாதுகாப்பு குறைபாடு ஏன் ஏற்பட்டது? இதை வந்து கண்டிப்பாக வந்து இந்திய அரசு விசாரணை நடத்தி கண்டுபிடித்தாக வேண்டும். அதே போல் ஏற்கனவே புல்வாமாவில் தாக்குதல் நடந்தபோது அங்கே நாற்பது சிஆர்எஃப் சிஆர்எஃப் சிஆர்ஐஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்ட போது, தற்கொலைப்படை தாக்குதல் கொல்லப்பட்ட போது அது சார்ந்த விசாரணையும் முழுமையாக வெளியிடப்படலை, விசாரணை அறிக்கை வெளியிடப்படலை. அதுவும் நமக்கு வந்து தெரிந்தாக வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஏன்னு பார்த்தோம்னா சில விஷயங்களை வந்து இவர்கள் வந்துட்டு மூடி மறைக்கிறார்கள். சில தவறுகள், ஏன்டா அரசு தரப்பிலே வந்து தவறு நடக்கிறது, அதை மூடி மறைக்கும் வேலையில் ஈடுபடுவதால் இப்போ புல் புல்வாமா தாக்குதல் சார்ந்து நல்ல ஒரு விசாரணை நடத்தி அங்கே வந்து பாதுகாப்பு குறைபாடு எப்படி ஏற்பட்டது என்று நாம் கண்டறிந்தோமானால் அதை வந்து சரி செய்திருக்கலாம். இதுபோல் இந்த பகல்காம் தாக்குதல் மாதிரிலாம் நடக்காமல் தடுத்திருக்கலாம். ஏற்கனவே அந்த காஷ்மீரில் வந்து சிறப்பு சட்டங்களை நீக்கியிருந்தோம், அதனால் வந்து ஒரு கொந்தளிப்பு இருந்தது, அதன் பேரில் இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம். அல்லது இப்போ இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டது அதன் காரணமாக நடத்தப்பட்டிருக்கலாம். என்ன காரணம் என்று தெளிவாக தெரியல. ஆனால் வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது க அரசோட க கடமை. அதிலிருந்து தவறிவிட்டார்கள். அதை சமாளிப்பதற்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. குறிப்பாக பார்த்தோன்னா இது இந்திய மக்கள் சார்பாக நடத்தப்பட்ட தாக்குதலாக காட்டாமல் இந்துக்களுக்காக, இந்துக்களின் சார்பாக நடத்தப்பட்ட தாக்குதலாக காட்டியிருக்கிறார். அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிட்டு இருக்கிறார்கள். அதில் குங்குமம் இருக்கிற அந்த லோகோவிலே அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்து பெண்கள் அவங்களோட கணவர்களை இழந்த அந்த இருபத்தாறு பேரை கொ கொன்றதில் வந்துட்டு அந்த கணவனை இழந்த பெண்கள் தங்கள் பொட்டு வைக்கிறதை அந்த இதை போயிடுச்சு, பொட்டை இழந்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு அந்த அதுக்கு நீதி கிடைக்கிறக்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு அந்த குங்குமப்பொட்டை வந்து அடையாளப்படுத்தி பண்ணுறாங்க. இதில் வந்து இந்த கணவன் இழந்து விட்டாலே வந்து பொட்டு வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனை. அதை வந்துட்டு இப்போ வந்துட்டு முன்னெடுத்திருப்பது ஒரு விமர்சனத்துக்குரியது. இன்னொன்று பார்த்தோன்னா, இது இந்துக்களுக்காக இந்த தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்களே, அதுவும் தவறு. அங்கே வந்து அந்த இருபத்தாறு பேரில் வந்துட்டு இஸ்லாமியரும் இறந்துருக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்க சுற்றுலா பயணிகளை காப்பாற்றுவதற்காக போராடி இறந்துருக்காங்க. அப்படி இருக்கப்ப நீங்கள் வந்து இதை வந்து இந்துக்களுக்கான்னு கட்டமைக்கிறது வந்து உண்மையிலே விமர்சனத்துக்குரிய ஒரு விஷயம், கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இந்திய கவர்மெண்ட் பண்ணது இது வந்து. அது போக பார்த்தோன்னா, இப்போது இந்த போருங்கிறதே வந்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு எளியவர்களுக்கு தான் வந்து பெரிய பிரச்சனையை தரக்கூடியது. பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள், அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களாம் வந்துட்டு இந்த போரினால் பாதிப்படைய போவதில்லை. எளிய மக்கள் தான் அது பாதிப்பை சந்திப்பார்கள். அதனால் வந்து கூடுமானவரை போரை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்மளோட கோரிக்கையாக இருந்துட்டு வரோம். இதில் கூட பார்த்தோன்னா, இந்திய தரப்பிலே முதல்ல பழி எதுவுமே இல்லை, நம்ம தான் வந்து அவங்கள அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒரு நாள் கழித்து பார்த்தோன்னா, இந்திய தரப்புலேயே ஒரு ஐம்பது பேருக்கு மேலே பொதுமக்களே போரினால் அந்த பாகிஸ்தானோட ஷெல் தாக்குதலாக வந்து காயமடைஞ்சிருக்காங்கன்னு வருது. அதுபோக ஒரு பதினாறு பேர் வரை பலியானதாக இப்போது வரைக்கும் தகவல் கிடச்சிருக்குது. அந்த பதினாறு பேரில் ஒருத்தர் இராணுவ வீரர்னு தெரிய தெரிய வந்திருக்குது. ஆக இந்த மாதிரியான பலிகள் வந்துட்டு இன்னும் கூடிகிட்டே போகும். ஒரு இருபத்தாறு பேரை கொன்றிருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ ஒரு பதினாறு பேர் பலியாகிருக்காங்க இந்திய தரப்பில் வந்துட்டு. இது வந்து திரும்ப திரும்ப வந்து இது எண்ணிக்கையாக பார்க்குறப்ப வந்துட்டு இந்த போரினால் பாதிக்கப்படாத பாதுகாப்பான சூழலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு இது வந்து ஏதோ ஒரு வேடிக்கைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏதோ சினிமா படத்தில் வந்துட்டு ஹீரோவுக்கும் வில்லனுக்குமான ஒரு மோதல் மாதிரியே பார்த்துருப்போம். நம்ம அப்படி பார்க்கணும். இங்கே வந்து அப்பாவி மக்கள் தான் கொல்லப்படுறாங்க. இப்போ பார்த்தோன்னா அந்த எல்லை பகுதியிலே வாழக்கூடிய எளிய மக்கள் தான் இதனால் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, உயிரிழப்புக்கு உள்ளாகிறாங்க. அப்போ அவங்கள பாதுகாத்தாக வேண்டியிருக்குது. அதனால் வந்துட்டு கூடுமானவரை அந்த போரை தடுத்து நிறுத்த வேண்டும். போரை இதுவரைக்கும் ஆனது ஆச்சு, இதோடு நிறுத்தினோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்முடைய பாதுகாப்பை வந்து எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்குது அப்படின்னு பார்த்து அதை சரி செய்வதற்கான நடவடிக்கையை வந்து எடுக்கணும். ஏன்னா மக்களின் பாதுகாப்பை மட்டுமே வந்துட்டு மு முன்னுரிமை கொடுத்து எடுக்கணும். அதுபோக இந்த நமக்கான உளவு அமைப்புகள் உளவு அமைப்புகள் வந்து இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா ஒரு கடந்த பத்தாண்டுகள் வந்துட்டு எதிர்கட்சிகளை வந்துட்டு நோட்டமிடுறது, எதிர்கட்சிகளை உடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை அரசியலுக்காகவே பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. மக்களின் பாதுகாப்புக்கும் கொஞ்சம் பயன்படுத்துங்க. மக்களின் பாதுகாப்புக்காக தான் இந்த உளவு அமைப்புகள்லாம் வந்துட்டு. அதனால் வந்து அதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு கவனம் செலுத்துங்க. அவங்கள வந்துட்டு இதை டிஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் அரசியலுக்காக பயன்படுத்தாதீர்கள். இங்கே மக்களின் பாதுகாப்பே கேள்வி கேள்விக்குறியாகிட்டு வருது. அதனால் அதை பாருங்கள். அதே மாதிரி நாட்டுக்குள்ளே வந்து மத ரீதியாக வந்து இந்த கலவரங்கள் ஏற்படுத்துகிறாங்களா அவங்களெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்துங்க. ஒரு சாதாரணமாக வந்து ராமநவமி அனுமன் ஜெயந்தி இப்படின்னு போனாலே வந்துட்டு ஒரு மசூதியை குறிவைத்து தாக்குறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இளஞ்சிறார்கள், நான் திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு வரேன், அந்த பதினெட்டு வயதுக்கு கம்மியான இளஞ்சிறு இளஞ்சிறார்களை அந்த சிறுவர்களெல்லாம் பயன்படுத்தி வன்முறையாளர்களாக மாற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு அரசாங்கம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து இந்தியாவின் எதிர்காலத்துக்கே ஆபத்தான ஒரு விஷயம். இதை இதை இந்த மாதிரியான போக்கையெல்லாம் நீங்கள் தடுத்து நிறுத்துங்கள். மத ரீதியாக வந்து மக்களை பிளவுபடுத்தும் சக்திகளை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்தாதீங்க, அதையெல்லாம் தடுத்து நிறுத்துங்க. அப்போ தான் வந்துட்டு மக்களுக்கு வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை சூழல் வரும். இந்த அமைதியான வாழ்க்கை வாழ்க்கை சூழலுங்கிறது வந்து இந்திய பொருளாதாரத்துக்கே ரொம்ப நல்லது. ஏன்னா அமைதியான வாழ்க்கை சூழல் இருந்தால் தான் வந்துட்டு வெளிநாட்டு முதலீடுகள் இங்கே வந்து குவியும். அப்போ தான் நம்மளோட வளர்ச்சிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். இதெல்லாம் பேசுகிறது வந்துட்டு நம்ம வந்து தேச நலனின் அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம். நீ இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சுட்டி காட்டுறது வந்து ஏதோ தேசத்துக்கு விரோதின்னு நினச்சிறாங்க. தேசத்தின் மீது நலன், அந்த தேச நலனை விரும்புவதால் தான் நாங்கள் இதெல்லாம் சுட்டி காட்டுறோம். கூடுமான வரைக்கும் மக்களை வந்து சமூகத்தை வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை சூழலுக்கு கொண்டு வாருங்கள். அதுதான் இந்த அரசாங்கத்தின் முதன்மையான கடமையாக இருக்கணும். இந்த போரை வந்து எப்படியாவது நிறுத்துறதுக்கு பாருங்கள். உயிரிழப்புங்கிறது உயிரிழப்பு தான், யார் செத்தாலும் உயிரிழப்பு தான். அது எளிய மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஏதோ பெரிய அதிகார மட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்துட்டு போர் போர்னுலாம் குரல் கொடுக்குறாங்க, நிறைய பேர் எழுதுறாங்க. நான் பேரை குறிப்பிட வரல. ஆனால் அவங்களாம் வந்து சௌகரியமான வாழ்க்கை சூழலில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இதை பற்றின இந்த பாதிப்பை பற்றி எந்த கவலையுமே கிடையாது. ஆனால் நான் சாமானிய மக்களோடு இருக்கிறேன். எனக்கு நான் வந்து இந்த இந்தியாவின் கீழ் பக்கத்தில் இருந்தாலும் அவங்க அந்த அங்கே இருக்க காஷ்மீர் மக்களோட வலியை என்னால் உணர முடியுது. அதனால் நான் குரல் கொடுக்கிறேன். எல்லா மக்களுக்குமாக குரல் கொடுக்கிறேன். இந்திய தேசத்திற்காக குரல் கொடுக்கிறேன். போரை தயவு செய்து நிறுத்துவதற்கான வழிமுறைகளை பாருங்கள். உள்நாட்டு பாதுகாப்பை வந்து வலுப்படுத்துவதற்கு என்னவோ அதற்கான வேலைகளை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.